லாஸ்ட் வீடியோவில் வீட்டோட ஓவர் ஹெட் டேங்க் கெப்பாசிட்டியை பார்த்தோம். இந்த வீடியோவில் வீட்டோட வாட்டர் சம்ப் எவ்வளோ லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுன்னு கால்குலேஷன்ஸோட பார்க்கலாம். உதாரணத்துக்கு உங்கள் வீட்டில் அஞ்சு பேர் இருக்காங்கன்னா five multiply by one thirty five. இந்த ஒன் தேர்ட்டி ஃபைவ்ன்றது ஒன் தேர்ட்டி ஃபைவ் லிட்டர்ஸ், அதாவது ஒரு பர்சனுக்கு ஒரு நாளைக்கு தேவைப்படக்கூடிய தண்ணீர். அப்போது five multiply by one thirty five பண்ணால் six seventy five litres per டேக்கு கிடைக்கும். இதில் பஃபர் தேர்ட்டி பர்சன்ட் கொடுத்தா nine hundred litres per day வரும். இதை ரெண்டு நாளைக்கு ஸ்டோரேஜ் பண்ணுறது தான் ரெக்கமெண்டட். அப்போது nine hundred litres multiply by two பண்ணால் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் கிடைக்கும். வாட்டர் சம்ப் குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி கொடுக்கறது தான் ஐடியலாக இருக்கும். இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் ரெக்கமெண்டட் சம்ப் சைஸை பார்க்கலாம். ரெண்டுலேருந்து நாலு பேர் இருக்கீங்கன்னா இதை ரெண்டு நாளுக்கு ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் தேவைப்படும். இதுவே அஞ்சுலேருந்து ஏழு பேர் இருக்கீங்கன்னா ரெண்டு நாள் ஸ்டோரேஜுக்கு மூணாயிரத்துலேருந்து நாலாயிரம் லிட்டர் தேவைப்படும்.
இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வீடியோஸை பார்க்க மறக்காமல் SKYi Builders and Developers பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.